வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
வணக்கம் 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 வணக்கம். உதார் டிவி வழங்கும் டுபாக்கூர் இல்லை நிஜம் என்ற இந்த நிகழ்ச்சி உண்மையிலே டுபாக்கூர் இல்லைங்க, நிஜம். இது ஒரு சாதாரணமான நிகழ்ச்சி இல்லைங்க. அவ்வளவு ஏன் சும்மா
நிகழ்ச்சியே இல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சொல்ல வந்தேன்.
சரி, இந்த நிகழ்ச்சி எதுக்காகன்னா, ஐயோ உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம்.
எங்களுக்கு பொழுது போறதுக்காக. சரி,
அது வீட்டில் இருக்கலாம், வெளியில இருக்கலாம். அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க இங்க வந்து சொன்னீங்கன்னா அதை நாங்கள் தீர்த்து வைப்போம். ஏன் நாங்கள் கோர்ட்டுக்கு போய் இந்த பிரச்சனையை தீர்த்துக்க மாட்டோமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கோர்ட்டுக்கு போனீங்கன்னா வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், நிறைய செலவாகும். இங்கே எங்களுக்கு நீங்க சிங்கிள் பைசா கூட தர வேண்டாம்.
வெளியில வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தா போதும்.
ஏய், இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பற்றி என்னுடைய அன்பு நண்பர் விழாவரியாக சொல்லுவார்.
சரி, நானா? சரி சரி. இப்போ இந்த நிகழ்ச்சியை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி என்னன்னா, இல்ல பசிக்குது, சாப்பிட்டு வந்துடுறேன்.
என்ன விளம்பர இடைவேளையா? டேய், இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சா நிறைய காசு கொடுப்பாங்கடா, அப்புறம் போய் சாப்பிடலாம்டா.
ஓகே.
இந்த டுபாக்கூர் இல்லை நிஜம் நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சி நிலப்பிரச்சனை.
ஏம்பா யார் பாத்து நல்ல பிரச்சனை சொன்னது? ஏன் வாங்கப்பா. ஆனா வாங்க.
என்னடா, வாங்க.
ஏங்க, அவருக்கு தனி கூண்டு கிடையாதா?
இருக்கிறது ஒரு கூண்டு தான், அட்ஜஸ்ட் பண்ணீங்க.
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பெயர் மஞ்சளரசன். பெயரில் தான் மங்களம் உள்ளது, ஆனால் பத்திரத்திலோ என் பெயர் இல்லை.
டேய் நிறுத்துறா பரதேசி, கூண்டை பார்த்தோன்னா பராசக்தி வசனம் பேச ஆரம்பிச்சிருவியா? அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
ஆமா, என்ன பிரச்சனை?
இவரு எங்க அண்ணாத்த.
அதான் பிரச்சனையா?
அட அது இல்லைங்க, எங்க அப்பா ஒரு உயில் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாருங்க.
உயில் என்ன எழுதியிருந்தாரு?
40 ஏக்கரா நிலத்துல எனக்கு 20 ஏக்கராவும் இவனுக்கு 20 ஏக்கராவும் எழுதி வச்சாருங்க. ஆனா இவன் 10 ஏக்கரா தான் சொல்றாங்க.
என்னங்க அநியாயம் இது? சொந்த தம்பி தானே அவரு?
ஆமா.
உங்க அப்பா 40 ஏக்கரா எழுதி வச்சிருக்காருல்ல?
ஆமா.
அப்புறம் என்ன, நீங்க 20 எடுத்துக்கிட்டு அவருக்கு 20 கொடுக்க வேண்டியதானே? ஏன் துரோகம் பண்றீங்க?
அது வந்து
ஓ, என்னையா வந்து போய் நிலம் உள்ளூர்ல இருக்கா வெளியூர்ல இருக்கா?
அது இல்லைங்க, பிரச்சனை என்னன்னா.
என்ன என்னன்னா நொன்னா பாரு, மிரள்றான் பாரு, நடுக்கிறான் நடுக்கிறான். யோ, நிலம் உள்ளூர்ல இருக்கா வெளியூர்ல இருக்கா பதில் சொல்லு.
என்ன ஓவரா பேசுற? எங்க அப்பா உயிர்ல என்ன எழுதி வச்சிருக்கான்னு தெரியுமா?
என்ன எழுதியிருக்காரு?
40 ஏக்கர் நிலத்தை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் பேர்ல வாங்கணும்னு எழுதி வச்சிருக்கான்.
அட பாவிகளா, 40 ஏக்கர் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கணும்னு எழுதுனதுக்கு இவ்வளவு தகராறுனா, வாங்கி வச்சிருக்கிற நிலத்தை பிரிச்சுக்கணும்னு எழுதியிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ரத்த ஆறே ஓடி இருக்கும்.
ஏண்டா ஊர்ல சைக்கிள் கடையில பஞ்சர் போட்டுக்கிட்டு இருந்தவங்களை 40 ஏக்கருங்கிற வார்த்தையை மட்டும் கேட்டு கூட்டிக்கிட்டு வந்து ப்ரோக்ராம் சொதப்பிட்டல.
ப்ரோக்ராமுக்கு ஆள் கிடைக்கல, படக்குன்னு கூட்டு வந்துட்டேன்.
இரு, இவனுக்கு போட்டோம், படக்குன்னு ஒன்னு அனுப்பிச்சிடுறேன். யோ, இவங்கிட்ட என்ன ஏதுன்னே சொல்லாம நீங்க ரெண்டு பேரும் எங்க செலவுல மெட்ராஸ் சுத்தி பார்க்கறதுக்கு வந்துட்டீங்களா? இறங்கி போய் ரெண்டு பேரும் ஊர்ல பழையபடி சைக்கிள் கடையில பஞ்சர் போடுங்க, போங்க போங்கயா.
வாடா போடா.
வந்துட்டான்.
சரி சார், பேச வந்துட்டானுங்க.
சாரி நேயர்களே, டுபாக்கூர் இல்லை நிஜம் நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சி
ஊத்திக்கிச்சு.
ஃபிளாப்.
நேயர்களே, அடுத்ததாக டுபாக்கூர் இல்லை நிஜம் நிகழ்ச்சியில் குடும்ப பிரச்சனை. இன்னைக்கு பல குடும்பத்துல பாத்தீங்கன்னா மாமியாரும் மருமகளும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க.
அப்படி சண்டை போட்டுன்னு இருந்த ஒரு மாமியாரையும் மருமகளையும் பிடிச்சி சல்லுன்னு இங்க வலிச்சுன்னு வந்திருக்கிறோம். அந்த மாமியாரையும் மருமகளையும் இங்க கூப்பிடுறோம். மாமியார் மருமவ, மாமியார் மருமவ, மாமியார் மருமவ. ஏமா ஏன் கூண்டுக்கு வாங்கம்மா. இதுல யாரு மாமியார் யாரு மருமக?
நான் தாங்க மாமியாரு.
அப்போ அவங்க தான் மருமக. எப்படி?
ஏய், என்ன பிரச்சனை?
என் பையனுக்கு கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுதுங்க.
அதுக்குள்ளேயும் பிரச்சனையா?
நானும் என் மருமகளும் ஆரம்பத்துல ஒத்துமையா தான் இருந்தோம். ஒரே தட்டுல சாப்பிட்டோம்னா பாத்துக்கோங்க.
ஏன் உங்க வீட்டுல வேற தட்டே கிடையாதா?
பிரச்சனை அது இல்லைங்க. நானும் என் மருமகளும் சோபால உட்காந்துக்கிட்டு டிவியில மெட்டுவலி சீரியல் பார்ப்போம். செல்வம் கொண்டாட இருந்தது ஓடி போவான்னு நான் சொன்னேன். ஓடி போக மாட்டான்னு இவ சொன்னான்.
ம்,
கடைசியில என்னாச்சு? அவதான் ஓடி போயிட்டாளே, நான் தானே ஜெயிச்சேன்.
அப்புறம் என்ன, விட்டுற வேண்டியதானே?
அதை எப்படிங்க விட முடியும்? இது வாய் வச்சுட்டு சும்மா இல்லாம அருந்ததி ஓடி போயிடுவா ஓடி போயிடுவான்னு சொன்னதுனால தான் நான் ஓடி போனா, இல்லாட்டி நாளே ஜெயிச்சிருப்பேன்.
என்ன எழவடா இது?
அது கூட பரவாயில்லைங்க, சும்மா இருங்க.
பரவாயில்லையாடா.
அடுத்தது என்ன நடந்தது தெரியுமா? கோலங்கள் சீரியல் என்ன நடந்தது தெரியுமா?
அபிக்கும் வாசுக்கும் கல்யாணம் ஆச்சு.
ஏன் அந்த கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடலையா?
சும்மா இருங்க. அபி இவ்வளவு கொடுமையை அனுபவிச்சுட்டு பாஸ்கரோட வாழ மாட்டா, டைவர்ஸ் பண்ணிடுவான்னு நான் சொன்னேன். ஆனா இது டைவர்ஸ் பண்ண மாட்டான்னு சொன்னுச்சு.
அது எப்படிங்க? கல்யாணால கணவ புள்ளனால புருஷன் டைவர்ஸ் பண்ண மாட்டான்னு நான் சொல்றேங்க.
அது அந்த காலம், இந்த காலத்துல டைவர்ஸ் பண்ணிடுவான்னு நான் சொல்றேன்.
டைவர்ஸ் பண்ண மாட்டா.
பண்ணுவா.
பண்ண மாட்டா.
பண்ணுவா.
பண்ண மாட்டா.
பண்ணுவா.
பண்ண மாட்டா.
பண்ணுவா.
நிறுத்துங்கம்மா. ஏதோ டைம் பாஸுக்காக டிவியில சீரியல் போடுறாங்க. அதை பாக்குறத விட்டுட்டு ஒண்ணு அழ வேண்டியது, இல்ல இந்த மாதிரி சண்டை போட வேண்டியது. எங்கடா புடிச்சதுங்களா?
அது கலர்ஃபுல்லா இருக்கட்டும்னு இட்டுன்னு வந்தப்பா, இப்படி கலீஜா இருக்குன்னு எதிர்பார்க்கல.
என்ன கலீஜு? ஏதோ பிரச்சனையை சொல்லுங்கன்னு கூண்டுல நிக்க வச்சா மெட்டி ஒலிங்கிறீங்க, கோலங்கள்ங்கிறீங்க. இன்னாடி நினைச்சீங்க நீங்க?
என்னது டியா? அத்த நம்மள பார்த்து தான் டீன்னு சொல்றான். இவனுங்களை சும்மா விடக்கூடாது.
ஆமா
கொண்டாங்க அத.
என்னடா கிழங்கு ரெண்டா ஆயுதம் எடுக்குதே. ஐயோ
இந்தா பிடிங்க.
சொட்ட தலையனுங்களா, உங்களை சும்மா விடுறதில்ல.
ஐயோ பாட்டிமா,
வாங்கிக்க.
ஐயா.
மூஞ்ச பாரு, தலைய பாரு, முகரைய பாரு.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
வாங்க அத்த போலாம்.
பாத்தீங்களா, இந்த நிகழ்ச்சி மூலியமா சண்டை போட்ட மாமியாரையும் மருமகளையும் ஒண்ணு சேர்த்து வச்சிட்டோம். எப்பா.
நேயர்களே, இதுவரையில் ஏற்கனவே நாங்கள் இரண்டு நிகழ்ச்சிகளை எப்படி தெள்ள தெளிவாக மிக அருமையான முறையில் நடத்தினோம் என்பதை தாங்கள் அனைவரும் பார்த்து ரசித்திருப்பீர்கள். இப்பொழுது டுபாக்கூர் இல்லை நிஜம் நிகழ்ச்சியில் யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்போம். என்ன பிரச்சனை?
சார், 3 வேளை நல்லா சாப்பிட்றேன், 3 வேளை நல்லா ஊற ஊத்துறேன், 3 வேளை நல்லா தூங்குறேன்.
சரி,
ஆஹா.
இது நல்ல விஷயம் தானே, எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் இல்லையே. நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர். இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
சார், 3 வேளை நல்லா ஊற ஊத்துறேன், 3 வேளை.
சார், இந்த கையை எடுத்துட்டு சொல்லுங்க. ம் ம்
சார், 3 வேளை நல்லா சாப்பிட்றேன், 3 வேளை நல்லா ஊற ஊத்துறேன், 3 வேளை நல்லா தூங்குறேன்.
ம் அதை தான் ஏற்கனவே சொல்லிட்டீங்களே, இப்போ என்ன பிரச்சனைங்கிறத தயவுசெய்து சொல்லுங்க.
சார், இந்த மாதிரிலாம் கேட்டால் பதில் சொல்ல முடியாது. ஒழுங்காக கேட்டால் தான் பதில் சொல்லுவேன்.
ஹலோ, பொறுமையா கேளுங்க, பொறுமையா.
என்ன?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது சார், 3 வேளை நல்லா சாப்பிட்றேன், 3 வேளை நல்லா ஊற ஊத்துறேன், 3 வேளை நல்லா தூங்குறேன்.
அப்ப எங்கேயாவது போய் தூங்க வேண்டியதுனா நான் ஏன்டா இங்க வந்து உயிர் எடுக்கிறேன்?
யோ, படுத்து பார்த்தோம் தூக்கம் இல்லையா? ஏதோ ப்ரோக்ராம் நடக்குன்னு சொன்னாங்க, வந்தான் டைம் பாஸுக்காக.
டைம் பாசிங்கா? தூக்கி போட்டு மறிச்சிருவேன், இறங்கி ஓடிப்படா.
யோ, பெரிய ப்ரோக்ராம் நடத்துற, அந்த ஓரமாக படுக்கிறேன், உன்னால முடிஞ்சா விரட்டி பாரியா.
நேயர்களே, மூன்றாவது ப்ரோக்ராம்.
நேயர்களே, அடுத்ததாக ஒரு கிளுகிளுப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு காதல் ஜோடி வந்திருக்காங்க. அவங்கள நான் கூண்டுக்கு அழைக்கிறேன். வாங்க.
வாங்க.
வா.
என்ன பிரச்சனை?
சார், நானும் இவளும் உயிருக்கு உயிரா நேசிக்கிறோம் சார்.
சரி, காதல்னாலே பிரச்சனை தான். வீட்டுல பெரியவங்க எதிர்க்க தான் செய்வாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
இவ ஒத்துக்க மாட்டேங்கிறா சார்.
என்னம்மா அது, அவர் சொல்றது உண்மையா?
ஆமாங்க.
அப்புறம் என்னம்மா, நீங்க ரெண்டு பேரும் கமுக்கமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடிட வேண்டியதானே?
அப்படிலாம் ஓடி போக முடியாதுங்க.
ஏ, உனக்கு கால்ல ஆணியா?
இல்ல சார், காதலிக்கிறதே தப்புன்னு இவங்க வீட்டுல சொல்றாங்க.
என்னங்க இது, காதலிக்கிறதே தப்புன்னா அந்த கோயிலே கட்டியிருக்க மாட்டாங்களா? அது என்ன கோயில் அது?
அது கோயில் இல்ல, தாஜ்மஹால்.
அதான் அந்த மகாலே கட்டியிருக்க மாட்டாங்களே.
ஐயோ, எங்க அப்பா காதலிச்சா குடும்பமானம் போயிடும்னு அவர் அடிக்கடி சொல்லுவாரு சார்.
உங்க அப்பா காதலிச்சா நிச்சயமா குடும்பமான போகுமா? அவர் வயசானவர்.
ஐயோ அது இல்லைங்க, நான் காதலிச்சா குடும்பமானம் போயிடும்னு அவர் சொல்லுவாரு.
என்ன உங்க ஒப்பனுக்கு விவசாயே கிடையாதா? ஏங்க இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? ரெண்டு பேரும் கபக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டு நேரா போய் காலில் விழுந்தீங்கன்னா பெருசு மன்னிச்சு ஏத்துக்க போகுது.
அதெல்லாம் முடியாதுங்க.
அப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க போங்க.
சார், இவளை பிரிஞ்ச என்னால உயிரோட இருக்க முடியாது சார்.
இவரையும் பிரிஞ்சு என்னால உயிரோட இருக்க முடியாதுங்க.
அப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்க.
அதுவும் முடியாதுங்க.
டேய் என்னடா இது?
இருடா. நேயர்களே, காதல்னாலே பெரிய குழப்பம்தான். ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த நிகழ்ச்சி பல பேருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இப்போ இவங்களோட பிரச்சனைக்கு நாங்க ஒரு முக்கியமான தீர்வு கண்டிருக்கோம். நீங்க இவங்களை காதலிக்கிறது உண்மைதானே?
உண்மைதான் சார்.
நீங்க இவர் காதலிக்கிறது உண்மைதானே?
ஆமாங்க.
அப்ப எடுறாத
இந்தா ஓகே.
கட்டியா தாலிய.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க.
நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ இருக்கிற பிரச்சனை புரியாம நீங்க பேசாதீங்க.
எங்களுக்கு புரியறது இருக்கட்டும், ஒரு காதல் ஜோடி அழியறதுக்கு நாங்க விட மாட்டோம்.
நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ், இதெல்லாம் வேண்டாங்க.
நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம்மா. கட்டியா தாலிய.
ஐயோ
பிடிடா
கட்டியா,
வேண்டாங்க, சொன்ன
பிடி அவள.
கட்டு கட்டு, நல்லா கட்டு.
கேளுங்க. ஐயோ
அவ்வளவுதான். நேயர்களே, ஒரு இளம் காதல் ஜோடி பிரியாம இந்த நிகழ்ச்சியில நாங்க சேர்த்து வச்சிருக்கோம். ஒரு இளம் காதல் ஜோடி பிரியாம இந்த நிகழ்ச்சியில நாங்க சேர்த்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி உலகத்துல உள்ள எந்த மூலையில யாருக்கு பிரச்சனை இருந்தாலும் நாங்க தீர்த்து வைப்போம். அது வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்.
நானும் ஓய மாட்டேன்.
ஏன் நீங்க ஓய மாட்டீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீங்க தான்டா.
என்னது கையில அருவாளோட வந்திருக்கீங்க, சாணம் பிடிக்கணுமா? அதெல்லாம் நாங்க இங்க பண்றதில்ல.
இது ஏற்கனவே சாணம் பிடிச்சதுதான்.
எதுக்கு
உங்களை வெட்டுறதுக்கு.
எங்களை எதுக்கு வெட்டணும்?
நீங்க கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு யாருன்னு தெரியுமா?
அவரோட காதலி.
அதுக்கு முன்னாடி அவ என்னோட பொண்டாட்டிடா.
என்னடா குழப்பறான்?
ஆமாங்க, இவர்தான் என்னோட புருஷன். நான் அப்பவே வேணா வேணான்னு சொன்னேன்ல, இவங்க தான் கேக்கல.
ஐயோ வேண்டாம் வேண்டாங்கிறத சொன்னியே, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி
இப்ப அவ என் பொண்டாட்டி, நான் தர மாட்டேன்.
டேய், நீ கொடுத்தாலும் அவ எனக்கு வேண்டாம்டா. எனக்கு தேவை இவனுக்கு ரெண்டு பேரும் தான்டா.
ஐயோ, எங்களோட எல்லாம் குடும்பம் நடத்தக்கூடாது, அசிங்கம்.
டேய், உங்களோட குடும்ப நடத்திருக்கு இல்ல, உங்களை கூறு போட்டு விக்கிறதுக்கு.
என்னத்துக்கு கூறு போடணும்?
இப்படியே விட்டா நீங்க அடுத்த பொண்டாட்டி பூரா வேற யாருக்காவது கட்டி வச்சிருவீங்க. உங்களை உங்களை வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏ எஸ்கேப்.
ஆகா ஆகா ஆகா.
அதேதான்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.